Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் இதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பருக்க சோறு கூட டிஃபன் பாக்ஸில் மிச்சம் இருக்காமல் டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் வச்சு தான் ஒரு ரைஸ் பண்ண போகிறேன். ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் உள்ள சின்ன சின்ன பூச்சி, சின்ன புழுக்கள் எல்லாமே இருக்கும். அதுக்காண்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு கல்லுப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கொதிச்சு வர பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துடலாங்க. நல்லா தண்ணியில் முங்குற அளவுக்கு, ஃபுல்லாக முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வச்சு சேர்த்துக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம இப்போ சுடுதண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க காலிஃப்ளவரை. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரை இந்த எண்ணெயிலே நம்ம சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
தண்ணியில் வேக வச்சு நம்ம ரைஸ் கூட சேர்க்கும்போது காலிஃப்ளவரோட டேஸ்ட் மாறும்.
எண்ணெயில் வதக்கி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா சுருள இந்த அளவுக்கு நம்ம வதக்கிடலாங்க. வதக்கினதை இப்போது எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை அதே எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் அதிக வதங்க வேணாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். வெங்காயத்தையும் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே காரத்துக்காண்டி ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம சின்ன தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அதிகம் தக்காளி சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பாயிரும். சின்ன தக்காளியாக சேர்த்துட்டு தக்காளியோட தோல் சுருங்குற வரைக்கும் 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் 1 கப் அளவு ரைஸு, ஒரு ஆள் நல்லா பெரிய ஆள் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பவுல் நிறையா எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நான் அளவுகள் சொல்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். மசாலா கருகாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவோட ராஸ்மல் போகிறதுக்காண்டி கொஞ்சமாக 1 ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண காலிஃப்ளவரை சேர்த்துடலாங்க. மசாலா எல்லாம் கலந்து வர்ற மாதிரி 1 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த ரைஸை சேர்த்துடலாங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும்தான் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சாதத்தில் உப்பு சேர்த்து தான் வடிச்சிருப்போம். அதனால் கம்மியான உப்பே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டு அரிசியில் தான் இந்த சாதம் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட இந்த மாதிரி சாதம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கருவேப்பிலை மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸில் நீங்கள் வச்சு விட்டுறலாங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலில் எடுத்து நான் தட்டில் பரிமாறிக்கிறேங்க. ஒரே ஒரு முட்டை இல்லைன்னா கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வச்சு கொடுத்தாலே போதும்.
டிஃபன் பாக்ஸில் ஒரு பருக்க சோறு கூட மிச்சமே இருக்காது. டிஃபன் பாக்ஸே காலியாகி தான் வரும். ஏன்னா குழந்தைங்களுக்கு காலிஃப்ளவர் ரொம்பவே பிடிக்கும். அதுலேயே நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு கொடுக்கும்போது கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காலிஃப்ளவரை எடுத்து அந்த சாதத்தில் அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. நீங்களும் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.